அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல், அதிகாரம் நூற்று இரண்டு, நாணுடைமை. குறள் எண் ஆயிரத்து பதினொன்று. கருமத்தால் நாணுதல் நாணுத் திருணுதல் நல்லவர் நாணுப் பிற. கருமத்தால் நாணுதல் நாணுத் திருணுதல் நல்லவர் நாணுப் பிற. இழிந்த செயல் காரணமாக நாணுவதே நன்மக்கள் நாணமாகும். அழகிய நெற்றியை உடைய பெண்மைக்குரிய நாணம் வேறானது. இழிந்த செயல் காரணமாக நாணுவதே நன்மக்கள் நாணமாகும். அழகிய நெற்றியை உடைய பெண்மைக்குரிய நாணம் வேறானது. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.